அந்த அங்கீகாரத்தை நோக்கி தான் நாங்கள் வந்து தொடர்ந்து டிஎம்கேட பயணம் செஞ்சோம். ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் அமைச்சர் சண்முக அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி வி கணேசனை இது வரைக்கும் இந்த தொழிலுக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுக்கல. இந்த ரெகுலர் ஷாப்பை கொண்டு வந்தது. அப்போ இது ஒரு நம்பிக்கை என்னன்னா, இந்த நாலரை வருஷத்துல நாங்கள் நிறைய மன வலிகள், மன வேதனைகள் அடைஞ்சிருக்கின்றோம். நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆதரவாக முழு முழுசாக நாங்கள் இருக்கணும்னு சொன்னா கூட எங்களை நம்புறதுக்கு தயாராக இல்லாத இடமா இருக்கு சார். எல்லா தொழிலும் அங்கீகாரம் சார். இந்த தொழில்னா சார் பாவம் பண்ணிச்சு. ஒரு மனுஷனுக்கு இடம் வாங்கி கொடுக்குற இந்த தொழில், இந்த எவ்வளோ பேர் புனிதமான தொழில் செய்கிறோம். ஆனால் இந்த தொழிலுக்கு அங்கீகாரம் கொடுக்காத எந்த அரசும் சர்வீஸ் ஆக்கணும் நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? எங்களுக்கு உண்மையாக சொல்லணும், துரோகம் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து சி வி கணேசன் தான், தொழில்துறை அமைச்சர் தான் செஞ்சிருக்கிறார். இதுதான் உண்மை. நம்பிக்கை தான் சார் வாழ்க்கை. நம்புறோம் சார், எல்லாரும் நம்பி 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 தான் சார் நாங்கள் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அதிமுகவுக்கு தங்களது ஆதரவை கொடுத்திருக்காங்க டாக்டர் விருகை வி என் கண்ணன் தலைமையிலான இந்திய தேசிய ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் நிலத்தரகர்கள் நலசங்க அமைப்பின் அந்த சங்கத்தை சார்ந்தவர்கள். இது குறித்து அந்த சங்கத்தோட மாநில அமைப்பாளர் திரு களப்போராளி திரு S.K.ராஜா அவர்களும் நம்ம சிறப்பு நேர்காணல். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எதனால் இந்த திடீர் முடிவு? கடந்த பை எலெக்ஷன் வரைக்கும் திமுக ஆதரவு நிலைப்பாடு இருந்தீங்க, இப்போ திடீர்னு எதுக்காக அதிமுக ஆதரவு நிலைப்பாடு?
சார், எங்களுடைய ஐஎன்ஆர் பிடிஎம் என்பது சங்கம் என்பது தமிழகத்தில் குறிப்பாக இருக்கக்கூடிய ஏழை கூலி நிலத்தரகர்களுக்காக உருவாக்கப்பட்ட சங்கம். இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி நாலில் உருவாக்கப்பட்ட இந்த சங்கம் தொடர்ந்து அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு அங்கமாக இருக்கக்கூடியது. அந்த வகையில் கடந்த இரு ரெண்டாயிரத்தி நாலில் எங்களுடைய சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட அப்போ தற்ப அப்பொழுதைய ஆட்சி பார்த்திங்கன்னா மாண்புமிகு அம்மையார் அவருடைய ஆட்சி, அதிமுக ஆட்சி இருந்தது. அப்போ நாங்கள் இந்த ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் ஆளுகின்ற அரசு இருக்கக்கூடிய அதிமுக அரசுக்கு எங்களுடைய முழு ஆதரவு நாங்கள் கொடுத்துருந்தோம். அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடந்தது. அந்த வகையில் அப்போதைய அமைச்சர்களிடத்துல எங்களை தொழில் சார்ந்த பிரச்சனைகளை நாங்கள் கொண்டு போய் கொடுக்கப்படும் போது அந்த தொழில் சார்ந்த மக்களுக்கு நல்லது நடக்குன்ற அடிப்படையில் நாங்கள் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சியில் எங்களுடைய சங்கம் வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தது. அதற்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பதினாறு, அதே போல் ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதிமுக ஆட்சி அமைக்கப்பட்டது. அவங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்து இந்த சங்கத்தின் சார்பாக பல கோரிக்கைகளை நாங்கள் கொண்டு வந்ததுக்காக நாங்கள் அவங்களோட ஆதரவு இருந்தோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இப்போ தேர்தல் வரப்போகுது. தற்பொழுது நாலரை வருஷமாக நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிக்கு ஆதரவு கொடுத்து எங்களுடைய பல கோரிக்கைகளை நாங்கள் முன் வச்சிருக்கிறோம். குறிப்பாக இப்போ நீங்கள் தொடக்கத்தில் கேட்டீங்க, நீங்கள் வந்து இப்போ திடீர்னு நீங்கள் வந்து அதிமுக ஆதரவு கொடுத்துருக்குன்னு சொல்லி சொன்னீங்க.
குறிப்பாக இந்த சங்கம் என்பது தமிழகத்தில் இரநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும், குறிப்பாக முப்பத்தெட்டு மாவட்டங்கள் தமிழ்நாட்டில் வந்து அரசுடைய கெசட்டில் இருந்தாலும் எங்களுடைய சங்கம் என்பது அறுபத்தி ரெண்டு மாவட்டங்களை கொண்ட ஒரு வலிமையான ஒரு கட்டமைப்பு, அரசியல் கட்சிக்கு நிகரான கட்டமைப்பு. எங்களுடைய கட்சியில் பார்த்தீங்கன்னா பல அரசியல் சார்ந்த கட்சி தலைவர்கள், அதாவது கட்சியில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, பல சமுதாயத்தை சார்ந்தவங்க இருக்கிறாங்க, பல மதத்தினரும் இருக்கிறாங்க. அப்போ சாதி, மதம், அரசியல், இனம் இதெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய ஒரு வலிமையான ஒரு கட்டமைப்பு. அப்போ இந்த தொழில் செய்யக்கூடிய இந்த மக்களுக்கு தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில் நன்மை செய்யணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி நா ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கும். தொடர்ந்து நாங்கள் ஆளுகின்ற அரசுக்கு ஆதரவு கொடுத்து இந்த தொழில் சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்யறதுக்காக மட்டும்தான் நாங்கள் இந்த சங்கத்தின் மூலமாக ஆதரவு கொடுத்துருக்கின்றோம். அந்த வகையில் தற்பொழுது இந்த நாலரை வருடங்களாக தொடர்ந்து நாங்கள் டிஎம்கேக்கு ஆதரவு கொடுத்தோம். பல கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறோம். அந்த பல கோரிக்கைகளை சில கோரிக்கைகளை அந்த அரசு எங்களுக்கு சரி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதில் குறிப்பாக பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணா திரு மூர்த்தி அண்ணா அவங்களும் இந்த பத்திரப்பதிவு சார்ந்த ஒரு சில விஷயங்கள் நம்ம கொடுக்கப்படும் போது நமக்கு வந்து இந்த தொழில் சார்ந்தவங்களுக்கு ஒரு சாதகமான விஷயம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் வீட்டு வசதித்துறை அமைச்சர் அண்ணா திரு முத்துசாமி அவங்களும் இந்த துறையை சார்ந்து இருக்கக்கூடிய கோரிக்கைகளை நாங்கள் கொண்டு வரப்படும் அதுக்கு உண்டான ஒரு நல்ல விஷயங்களை கொண்டு வந்தாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கட்டுமானத்தில் இருக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பென்ஷனை வந்து எங்களுடைய சங்கமும் தொடர்ந்து கோரிக்கை வச்சிருந்த அடிப்படையிலையும் இன்றைக்கி ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி இரநூறுவா மாற்றிருக்கிறாங்க. பல வெற்றிகளுக்கும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு, பல தோல்விகளும் கிடைச்சிருக்கு. இதை தாண்டி நாங்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஆளுகின்ற அரசுக்கு நாங்கள் வந்து எப்பவுமே கூட இருந்து பல விஷயங்கள் நம்ம சாதிச்சிருக்கிறோம். ஆனால் இப்போ தற்பொழுது நீங்கள் சொல்லக்கூடிய வகையில் அதிமுகவுக்கு நீங்கள் வந்து திடீர்னு ஆதரவு எப்படி கொடுத்துட்டீங்க, ஏன்னா மாறி மாறி நீங்கள் ஏன் வருவீங்கன்னு கூட கேட்கலாம், தப்பு கிடையாது அது.
இல்லை, கண்டிப்பாக அது. ஏன்னா ஒரே கூட்டணியில் ஒரே கூட்ட கட்சிக்கு ஆதரவு இல்லாமல் ஒரு ஒரு தேர்தலில் ஒரு கட்சி ஆட்சி ஒரு ஒரு கட்சிக்கும் அடுத்த தேர்தலில் அடுத்த கட்சிக்கும், அதாவது ஆளுங்கட்சியை விட்டுட்டு வேற கட்சிக்கு ஆதரவு கொடுக்குது, எதனால?
சார், எங்களை பார்க்குற பார்வை எப்படின்னா, தொடர்ந்து நீங்கள் சொல்லக்கூடிய வகையில் இவங்கெல்லாம் இன்னும் மாறி மாறி இவங்க என்ன ஒரு வாட்டி ஏடிஎம்கே ஒரு வாட்டி டிஎம்கே அப்படியே பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அதாவது எங்களுடைய வாழ்நாள் கோரிக்கைன்றது ஒன்று இருக்குது சார். இந்த தொழில் சார்ந்த மக்களுடைய வாழ்நாள் கோரிக்கை. அதாவது பார்த்தீங்கன்னா எங்களுடைய சங்கம் ரியல் எஸ்டேட் செய்பவர்களையும், லேண்ட் டெவலப்பர் செய்கிறவங்களையும், பில்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறவங்களையும், அதுபோல் கட்டுமானத்தில் இருக்கக்கூடியவங்களையும், இப்படி இருக்கக்கூடிய பல அங்கங்களை சேர்த்து வச்சிருக்க ஒரு அமைப்பாக ஐஎன்ஆர்பிடிஎம்னு சொல்லி இருக்கின்றது. அதற்கு ஒரு மூல மூலதனம் ஒரு முக்கியமாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா எங்களுடைய அமைப்பில் கூலி நிலத்தரகர்கள். இந்த கூலி நிலத்தரகர்கள் என்பது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண நான் சொல்லக்கூடியது ஒரு வீடு வாடகைக்கு விட்டுறவங்க, அதுக்கடுத்து ஒரு வீடை போகித்து போடுறாங்க, அதுக்கப்புறமா வந்து ஒரு இடத்த வந்து அந்த வாங்குறவங்களுக்கும் விற்கிறவங்க இடைத்தரகர்களாக இருக்கக்கூடிய கூலி நிலத்தரகர்கள். எங்களுடைய சங்கம் ஆரம்பிச்சிற நோக்கமே என்னன்னா, தமிழ்நாடு முழுக்க பல தொழில்களுக்கு அங்கீகாரம் இருக்கின்றது. எழுபத்தி ரெண்டு தொழில்களுக்கு அமைப்பு சாரா பட்டியலில் அங்கீகாரம் இருக்கின்றது. அதே போல பதினெட்டு நலவாரியங்கள் இருக்கின்றது. ஆனால் ஒரு மனிதனுக்கு ஒரு மிக மிக ஒரு முக்கியமானது மூன்று விஷயம்: உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். அந்த இடத்தை ஒரு காலூண்டு இடத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய இந்த ஒரு புனிதமான தொழில் செய்யக்கூடிய இந்த கூலி நிலத்தரகர்களுக்கு இதுவரைக்கும் அமைப்பு சாரா பட்டியலில் அங்கீகாரம் கிடையாது. இந்த தொழில்கள் அங்கீகாரம் இல்லை. அப்போ இந்த தொழில் செய்யக்கூடிய தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் இடத்தை வாங்கி கொடுக்குற எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை. இதை தான் நான் தொடக்கத்தில் சொன்னேன். நான் எங்களுடைய கடந்து வந்த பாதைகள் மாறி மாறி இருக்கு. ஆனால் எங்களுடைய கோரிக்கைகள், அதாவது ஆட்சிகள் பல மாறி இருந்தாலும் இந்த தொழில் செய்யக்கூடிய கூலி நிலத்தருடைய காட்சிகள் இன்னும் மாறப்படவில்லை. அப்போ எங்களுடைய ஒவ்வொரு கோரிக்கையும் ஒவ்வொரு அரசாங்கம் வரப்படும் போது ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு அவங்களோட பயணம் செஞ்சோம் அதிமுகவோட, அப்போ இந்த கோரிக்கையை வச்சோம். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று டிஎம்கேட நாங்கள் பயணம் செஞ்சோம், அப்போ இந்த கோரிக்கையை வச்சோம். ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் பயணம் செஞ்சோம், இந்த கோரிக்கை வச்சோம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வந்து இப்போ இப்போ இருக்க கூட நாலரை வருஷம் தொடர்ந்து நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, இந்த துறையை சார்ந்த அமைச்சர்கள்லாம் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கையை கனிவாக கவனித்து ஒரு சில விஷயங்கள் நல்லது செஞ்சாங்கன்னு. ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நாலரை வருஷமாக தொழிலாளர்துறை அமைச்சர் அண்ணன் திரு சி வி கணேசன் அவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறோம், இந்த தொழில் அமைப்பு சாரா பட்டியலில் சேருங்க, இந்த தொழிலை எப்படியாவது சேருங்க அப்படின்னு. அப்போ எங்களை பார்க்குற பார்வை எப்படி தெரியுமா இருக்கு? இவர்கள்லாம் வந்து வலிமையானவர்களாக இருக்கின்றார்கள், இவர்கள்லாம் பொருளாதாரத்தில் சிறப்பாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம் ஒன்று சொல்ல, ஒரு பழமொழி, அதாவது நூறு குற்றவாளி தப்பிக்கப்பட்ட ஒரு நிரபராதி தண்டிக்கப்படாத சொல்லுவாங்க. அது போலதான் இந்த தொழில இன்னைக்கு நூறு பேர் இருக்கிறாங்கன்னா அதுல ஒரு இருபத்தஞ்சு பேர் இந்த தொழில் சார்ந்த ஒரு வசதி வாய்ப்பில் இருப்பாங்க. நான் சொன்ன பார்த்தீங்கன்னா தொடக்கத்துல இந்த ஒரு வீடு வாடகைக்கு விடுறது, ஒரு போகியம் போடுறது, சின்ன சின்ன இடங்களை வாங்கி விற்கிறாங்க கூலி நிலத்தரகர்கள். அவர்களுக்கான இந்த தொழிலுக்கு அங்கீகாரம் இல்லைன்றது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த தொழில் செய்த இந்த மக்களுக்கு அரசாங்கத்திற்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் கிடைக்கணும். அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தொழில்களும் அங்கீகாரம் கிடைச்சிருச்சு. அந்த அங்கீகாரம் கிடைச்சி அந்த தொழில் சார்ந்த மக்களுக்கு உண்டான அந்த நலவாரியத்தில் பதிவு செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் இடம் வாங்கி கொடுக்கக்கூடிய இந்த தொழில் செய்கின்ற அந்த கூலி நிலத்தரகர்களுக்கு அங்கீகாரம் இதற்கு கிடைக்கல. இதை தான் நாங்கள் இந்த நாலரை வருஷமா தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். எவ்வளோ நாள் தான் சார் எங்களுடைய வழிகளை நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறது? சரி, இந்த ஆட்சியில் இது நடக்கும், அந்த ஆட்சியில் அது நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கடைசியில் எந்த ஆட்சியும் எதுவும் நடக்கலை. ஆனால் மறுபடியும் நாங்கள் ஒரு முடிவு எடுக்கிறோம். என்ன முடிவு என்னன்னா, பார்க்குற பார்வை எங்களை தப்பாக தெரியும், இவங்கெல்லாம் அந்த பச்சோந்தி மாதிரி மாறிடும் கூட தெரியும். ஆனால் நாங்கள் வந்து இன்னும் எங்கள் தலைவர் விருக வி என் கண்ணன் அவருடைய வீட்டுக்காகவோ இல்லை அவருடைய குடும்பத்துக்கோ இது கேட்கல. இப்போ நாங்கள் இருக்கக்கூடியவங்களும் அதுக்காக கேட்கல. தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு தொழிலாளி இது போல கூலி நிலத்தரகிற ஏதோ ஒரு இடத்துல அங்கீகாரம் கிடைக்காம கூட வேலை செஞ்சுட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அந்த ஒரு தொழிலாளிக்காக தான் நாங்கள் அங்கீகாரம் கேட்டிருக்கோம். இப்போ அந்த அங்கீகாரத்தை நோக்கி தான் நாங்கள் வந்து தொடர்ந்து டிஎம் கூட பயணம் செஞ்சோம். ஆனால் இந்த நிமிஷம் வரைக்கும் அமைச்சர் சண்முக அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி வி கணேசனை இது வரைக்கும் இந்த தொழில் கொண்டாட அங்கீகாரத்தை கொடுக்கல. நாங்களும் பல கோரிக்கைகள் கொடுத்துருக்குறோம். நேரடியாக முதலமைச்சருடைய நேரடியாக போய் பார்த்து கொடுத்துருக்குறோம். முதலமைச்சருடைய அவருடைய உதவியாளர்கிட்ட தினேஷ் சார்கிட்ட கொடுத்துருக்கோம். தினேஷ் சாரும் அவர்கிட்ட அமைச்சர்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் அமைச்சர் எங்களுக்கு கொடுக்கல.
அப்போ இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அந்த மக்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கலன்னா நாங்கள் எங்களுடைய அடுத்த முடிவு என்னன்னா நாங்கள் தடாலடி தான் இருப்போம். ஏன்னா நாங்கள் எந்த கட்சிக்கு இந்த சங்கம் அடிமை கிடையாது. ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், எங்களுடைய எங்களுடைய கள நிலவரம் என்பது இந்த தொழில் சார்ந்த மக்களுக்கு நாங்கள் அடுத்த கொண்டு போகணும். எந்த ஒரு தொழில் பாதிப்படைஞ்சு அந்த தொழிலுக்கு தொடர்ந்து போராடணுன்றது எண்ணத்தை அடிப்படையில் தான் தற்பொழுது நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலிருந்து வெளியில வந்திருக்கோம். ஏன்னா ஆட்சி அமைஞ்சு வச்சுக்கிட்டோமா நம்ம போனதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு ஆட்சி அமைஞ்சு போனதுக்கு அப்புறமா ஆட்சி அமைஞ்சதானே இவங்க வந்துட்டாங்க அப்படின்றதுனால அதனால இது ஒரு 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 எப்படி சொல்ற, எங்களுடைய தலைவர் வந்து எல்லா எங்களுடைய அமைப்பு ரீதியில் இருக்கக்கூடியவங்ககிட்ட ஓட்டுகள் மூலியமாக யாருக்கு நம்ம வந்து ஆதரவு கொடுக்கலான்றது அடிப்படையில் பாண்டிச்சேரி செயற்குழு கூட்டம் நடந்தது. அதில் வந்து அதிக பெரும்பான்மையான வாக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு கொடுங்க. இந்த நாலரை வருஷம் நம்ம நம்பி திராவிட முன்னேற்ற கழகத்தோட பல விஷயங்களோட ஒரு ஒன்றிப்பு இருந்தாலும் நமக்கு உண்டான அந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கலை. அதனால நம்ம இது இதுக்கு நம்ம அதிமுகவுக்கு நம்ம வந்து ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சார்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது பல கோரிக்கைகளை வச்சிருக்கீங்க.
சரி,
மாறி மாறி நீங்கள் சொன்ன மாதிரி கவர்மெண்ட் அதிமுக திமுக கவர்மெண்ட்டு. இப்போ அப்போலாம் அந்த மாதிரியான கோரிக்கைகள் நிறைவேற்ற போது இப்போ நீங்கள் அதிமுக ஆதரவு கொடுத்தா உங்கள் கோரிக்கைகள் குறித்து அவங்ககிட்ட பேசியிருக்கீங்களா? இப்போ எதுக்காவது சாத்தியக்கூறு இருக்கா? அவங்க வந்தாங்கன்னா ஒருவேளை இதுக்கான உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா?
அதாவது சார், இந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் இடைக்கால தடைன்னு சொல்லி விட்ட விளைநிலங்களை விற்கக்கூடாதுன்னு சொல்லி இடைக்கால தடை விடுத்தது. அதை யா யானை ராஜேந்திரன் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கு போட்டிருந்தாரு.
போட்ட
ரெண்டாயிரத்தி பதினாலில் அம்மா ஆட்சி நடந்துகிட்டு இருந்தது. அம்மா அவர்களுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அப்போது இருந்த அமைச்சர் முதலமைச்சராக இருந்த அண்ணா திரு ஓபிஎஸ், அதுக்கப்புறமா வந்திருக்கக்கூடிய அண்ணா எடப்பாடி அவர்களிடத்துல எங்களுடைய சங்கம் சார்ந்து நேரடியாக போயிட்டு எங்களுடைய தலைவர் நேரடியாக உட்காந்து அவர்கிட்ட பேசி இந்த ரெகுலேஷன் அப்படியே இந்த ஐநூறுரூவா கட்டி இந்த பணம் கட்டி ரெகுலேஷன் அப்படியே இந்த சங்கம் தான் கொண்டு வந்தது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து அந்த நிலங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஸ்டே ஆர்டர் போட்டு பல பிரச்சனை இருந்தது. இந்த தொழிலே நாசமாய் முடங்கி போயிருந்தது. அது அதுக்கப்புறமா அதுக்கு அதுக்குண்டான கட்டமைப்பை எங்களுடைய சங்கம் சார்ந்த வைத்த கோரிக்கைகள் அடிப்படையில் தான் இந்த ரெகுலேஷன் அப்படி கொண்டு வந்தது. அப்போ இது ஒரு நம்பிக்கை என்னன்னா, இந்த நாலரை வருஷத்துல நாங்கள் நிறைய மன வலிகள் மன வேதனைகள் அடைஞ்சிருக்கின்றோம். அதாவது நம்ம வந்து பார்க்குற பார்வையோட சொல்லிடலாம், ஆனால் எவ்வளோ வலிகள் பட்டிருக்குன்னு எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். நாங்கள் எவ்வளோதான் கஷ்டப்பட்டு நாங்கள் போய் கொடி பிடிச்சி போயிட்டு சார், இப்போ நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ரெண்டாயிரத்தி இந்த இருபத்தஞ்சுக்குள்ள இடைத்தேர்தல் நடந்த எல்லா இடத்துலையும் நாங்கள் போயிட்டு டிஎம்கேக்கு ஆதரவு கொடுத்து நாங்கள் கொடி பிடிச்சி அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்கோம் சார். அப்போ இவ்வளோ செஞ்சு இவங்க இந்த நிமிஷம் இருக்க கொடுக்கல, இதுக்கு மேலே எப்படி கொடுப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
அதுக்கான காரணம் என்ன பார்க்குறீங்க? ஏன் உங்களுக்கு அந்த நலவாரியம்ன்றது தள்ளியே போகுது? ஏன் இத்தனை ஆண்டுகளாக போராடியும் இன்னும் அது வந்து அந்த நலவாரியத்தில் உங்களை சேர்க்கப்படாமல் இருக்காங்க?
சார், பல இடங்கள்ல சாமி வரம் கொடுத்தா பூசாரி வரம் கொடுக்குற கதையாக இருக்குது சார். அதாவது தமிழ்நாடு முதலமைச்சருக்கு இந்த இதுவை நாங்கள் கொண்டு போயிருக்கிறோம். ஏற்கனவே எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருக்கக்கூடிய அமைச்சராக கூட அண்ணன் திரு தாமோ தன்ப அன்பரசன் அவர்கள் மூலியமாகவே எங்களுக்கு ஏற்கனவே இதுக்கு உண்டான கட்டமைப்பு செஞ்சுது. ஆனால் இருந்தாலும் இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய அரசியல், அதே அவருடைய பார்க்கக்கூடிய பார்வை. எங்களுடைய தலைவருடைய அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக ஒரு மாவட்ட செயலர் இருக்கிற ஒரு முன்னாள் எம்எல்ஏவாக இருக்கிறாரு. எங்கே போனாலும் அதை பார்க்குற பார்வை வந்து இவங்க என்னைக்கு இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து அண்ணா திமுக போயிடுவன்ற மாதிரி இருக்குது. ஆனால் உண்மையாகவே மனசார சாமி சத்தியமாக சொல்கிறோம், நாங்கள் இந்த நாலரை வருஷம் உண்மையாகவே இருந்தோம். இப்போ நாங்கள் அவங்களை எந்த குறையும் சொல்லலை. ஒருத்தரை குறை சொல்லி நாங்கள் எங்களை முன்னிலைப்படுத்த அவசியம் கிடையாது. எங்களுக்கு உண்டான எங்களுடைய வாழ்நாள் லட்சியம் என்பது இந்த கூலி நிலத்தரர்கள் அமைப்பு சாரா பட்டியல இடம் வேணும். அதுக்கு உண்டானது இவங்க இது வரைக்கும் செய்யல. அப்ப நாங்க ஆட்சி அமைதியமா மறுபடியும் போயிட்டு ஏடிஎம் கிட்ட போய் கொடுத்தா இவங்கெல்லாம் நீங்க அங்க இருந்தீங்க இப்ப எப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நல்லதோ கெட்டதோ வாழ்வோ சாவோ இந்த சங்கம் வந்து நம்ம வந்து அதிமுக கூட பயணம் செஞ்சு அதிமுக இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் அவர்களுக்காக நாங்கள் வந்து வேலை செஞ்சு, குறிப்பாக இந்த கூலி நிலத்தரர்களுக்கு எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் வந்து அண்ணா எடப்பாடியார்கிட்ட கடந்த முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி நாங்கள் வந்து இந்த வருட கடைசியில் வந்து நிறைவாக நாங்கள் போய் கொடுத்துருக்கின்றோம். எங்களுடைய இரண்டு கோரிக்கை, ஒரு கோரிக்கை அமைப்பு சாரா பட்டியல் இந்த தொழிலை சேர்க்கணும். அதற்கடுத்து இந்த தொழில் சார்ந்த இந்த இருக்கக்கூடிய அமைப்பு சாரா இதில் சேர்த்ததுக்கு அப்புறமா இதற்காக ஒரு நல வாரியம் அமைக்கப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய பிரதான இந்த இரண்டு கோரிக்கை. அந்த இரண்டு கோரிக்கையும் நாங்கள் அவங்ககிட்ட கொடுத்து தான் எங்களுடைய ஆதரவை கொடுத்துருக்கின்றோம். என்னடா இவ்வளோ நாள் நம்ம நம்பி இருந்தோம், டிஎம்கே கூட இருந்தால் திடீர்னு பார்த்து ஏடிஎம்கே போயிட்டாங்கன்னா நாங்கள் என்னதான் நாங்கள் உங்ககிட்ட வந்து எவ்வளோதான் நாங்கள் வந்து நாங்கள் உங்களுக்கு நாங்கள் ஆதரவாக முழு முழுசாக நாங்கள் இருக்கணும்னு சொன்னால் கூட எங்களை நம்புறதுக்கு தயாராக இல்லாத இடமா இருக்கு. எங்களோட நம்பிக்கைத்தன்மையை அங்கே வந்து நாங்கள் வந்து உண்மையாக உழைச்ச மேடைக்கு மட்டும் எங்கள் தலைவர் சொன்னார், நான் இந்த வாட்டி நான் உதயசூரியன் தான் ஓட்டு போட்டேன், நான் வந்து இந்த மக்களுக்கு இந்த அமைப்பு சாரா பட்டியலில் வந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கு மேலே அவர் எப்படி போய் சொல்ல முடியும்? ஆனால் பார்க்குறவங்க எல்லாம் எங்களை பார்க்குற பார்வை இவங்க என்னைக்கு தான் அதிமுக விசுவாசியா இருக்கிறாங்க. நிச்சயமா அது கிடையாது. நாங்கள் இந்த சங்கம் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டது தான். இந்த சங்கத்தில் பல மதம் இருக்கு, பல ஜாதி இருக்கு, பல அரசியல் கட்சி இருக்கு. இப்போ இவ்வளோ நாள் நாங்கள் வந்து டிஎம் கூட பயணம் செய்யும்போது எங்களுடைய சங்கத்தில் இருந்த அதிமுக இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சங்கத்துக்காக எல்லாரும் எந்த நிகழ்ச்சி போனாலும் டிஎம்கே கூட வந்து சேர்ந்து தான் வந்து இருந்தாங்க. இப்போ நாங்கள் அதிமுக ஆதரவு கொடுக்குறோம். எங்களுடைய சங்கத்திலையும் பல மாற்றுக் கட்சியில இருக்கிறாங்க. சங்கம் வேற, கட்சி வேற. சங்கம் ஒரு நிலைப்பாடு எடுப்பது என்பது ஒரு தொழிலாளிக்கு உண்டான நிலைப்பாடு. இன்னைக்கு இந்த நிலைப்பாடு என்பது தலைவருக்காகவோ இல்லை எங்களை போன்ற இருக்க நிர்வாகிகள் கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பாதிப்படைஞ்ச ஒரு சாதாரண ஒரு அடிமட்ட ஒரு தொழிலாளி இருப்பான். அந்த தொழிலாளிக்காக தான் இந்த நிலைப்பாடை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். தொடர்ந்து அதுக்கு உண்டான கட்டமைப்பை நாங்கள் பலப்படுத்துவோம். ஏன்னா இன்னைக்கு வெளிப்படையாக ஒன்று சொல்லணும்னா தமிழ்நாட்டை ஒரு வலிமையான ஒரு கட்டமைப்பை கொண்டது இந்த சங்கம். ஒவ்வொரு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கணிசமான அளவில் இந்த தொழில் செய்கிறவங்களை எங்களுடைய கட்டமைப்பில் வச்சிருக்கின்றோம். குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா இதில் உறுப்பினர் மட்டுமே நாற்பதாயிரத்துக்கு மேலே இருக்கின்றார்கள். இதில் அந்த குடும்பம் அந்த உறுப்பினரோட குடும்பத்தை சேர்த்து பாருங்க, ஒரு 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 உறுப்பினர் ஒரு உறுப்பினருக்கு அட்லீஸ்ட் ஒரு மூணு பேர் நாலு பேர் இருந்தால் கூட குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ஓட்டை நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த மக்களாக இருக்கின்றோம் இந்த தொழில் செய்கிறவங்களை. அப்போ எங்களுக்கு அங்கீகாரம் வேணும் சார். சார் எல்லா தொழிலும் அங்கீகாரம் சார். இந்த தொழில் தான் சார் பாவம் பண்ணிச்சு.
ஒரு மனுஷனுக்கு இடம் வாங்கி கொடுக்குற இந்த தொழில், இந்த எவ்வளவு பெரிய புனிதமான தொழில் செய்யறோம். ஆனா இந்த தொழிலுக்கு அங்கீகாரம் கொடுக்காத எந்த அரசும் சர்வீஸ் ஆகணும் நாங்க என்ன சார் பண்ண முடியும்? மயிலே மயிலே இறகு போடாது சார். இனிமேல் எங்களுடைய போராட்ட களத்தை நாங்கள் அமைப்போம். ஆனா கண்டிப்பாக நிச்சயமா எங்களுடைய இந்த இரண்டு கோரிக்கைகளை நாங்கள் அண்ணா எடப்பாடி கிட்ட கொடுத்துருக்கின்றோம். அவர்களும் கனிவோடு கேட்டிருக்கிறாங்க. நிச்சயமாக எங்களுடைய தேர்தல் அறிக்கை கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் மறுபடியும் நாங்கள் நம்புறோம். ஆனா இப்ப இவ்வளவு நாள் டிஎம்கேல இருந்த தோழர்களோ டிஎம்கேல இருந்தவங்களா பார்த்தாங்கன்னா பார்த்தியா நாங்கள் நினைச்ச மாதிரி இவங்க ஏடிஎம்கே போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. சார் நாங்கள் வந்து எங்களோட நல்லதுக்காக போல சார். இப்போ நாங்கள் டிஎம்கே வந்து நாங்கள் வந்து தப்பா பேசல. ஏன்னா எங்களுக்கு பல விஷயங்கள் அண்ணா மூர்த்தி அண்ணா மூலியமாக அண்ணா அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டு வசதி அமைச்சர் முத்துசாமி நிறைய நல்ல விஷயம் நடந்திருக்கு. எங்களுக்கு உண்மையா சொல்லணும்னா துரோகம் பண்ணதே வந்து பாத்தீங்கன்னா அண்ணா வந்து சி வி கணேசன் தான் தொழிலாளர் அமைச்சர் தான் செஞ்சிருக்கிறார். இதுதான் உண்மை. எவ்வளவு நாள் அவர் வீட்டு வாசல்ல போயிட்டு நாய் மாதிரி காத்துட்டு இருந்தோம் சார். ஒவ்வொரு வாட்டி போய் கொடுக்கறது, மனு கொடுக்கறது, இந்த தொழில் அங்கீகாரம் கொடுங்க, அங்கீகாரம் கொடுங்க, அங்கீ எவ்வளவு நாள் சார் கெஞ்சிட்டு இருக்கிறது நாங்க? அப்ப எங்களால பார்த்தா மனுஷனா தெரியலையா?
இப்போ இந்த அரசாங்கத்தில் நிறைய கோரிக்கைகள், நிறைய விஷயங்கள் வந்து நீதிமன்றம் மூலியமாக தான் நிறைவேற்றப்படுது. நிறைய விஷயங்கள் வந்து நடக்காத, கவர்மெண்ட் மூலியமாக நடக்காத விஷயத்தில் நீதிமன்றத்து மூலியமாக தான் போகுது.
சரி
நீங்கள் இது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு எதுவும் தொடுக்கல? நீதிமன்றம் மூலியமா ஏன் நீங்கள் அந்த உரிமையை பெற்றெடுக்கல?
சார், அது அது வந்து லாங் ப்ராசஸாக இருக்கும் சார். வெளிப்படையாக ஒன்று சொன்னாலும் லாங் ப்ராசஸாக இருக்கணும்.
இல்லை, இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி
ரெண்டாவது, இல்லை ஆட்சியில் இருக்கிறவங்க நினைச்சா பண்ண முடியும் சார். ஒன்றாச்சுங்களா? இப்போ நீங்கள் சொல்லக்கூடியது அதுக்குண்டான கட்டமைப்பும் நாங்கள் ஒரு புறத்தில் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு என்னன்னா டைரக்டாகவே நம்ம வந்து இன்னைக்கு ஒரு முதலமைச்சர் இந்த தொழில் செய்யறவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணும், இந்த தொழிலுக்கு உண்டான அங்கீகாரம் கொடுத்தா வேலையை முடிஞ்சு போச்சு. இதை யார் எதிர்க்க போறாங்க? இன்னைக்கு எல்லா ஜாதியும் எல்லா கட்சியும் எல்லா மதத்திற்கும் இந்த தொழில் செய்யறாங்க. இந்த தொழில் செய்யற யார் இருக்கிறாங்க? எல்லாரும் தானே செய்யறாங்க. ஆனா நீங்க சொன்ன மாதிரி நீங்க கேட்ட கேள்விக்கு உண்டானதுன்னா நாங்க கண்டிப்பா அதுக்கு உண்டான கட்டமைப்பு நாங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கு அரசாங்கம் கொடுக்குற நம்பிக்கிட்டு இருந்தோம் சார். இருபத்தி ரெண்டு வருஷம் சார், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சார், இருபத்தி ரெண்டு வருஷம் சார். இன்னொரு விஷயம் கேட்டுங்க சார், தமிழ்நாடு முழுக்க இந்த தொழிலுக்கு அங்கீகாரம் இல்லாதனால ஒரு இடம் வாங்குறாங்க, இடம் விற்கிறாங்க சார். ரெண்டு பேர். அவங்க இது ராமசாமி நேரம் தெரியாது, குப்புசாமி நேரம் தெரியாது. ஆனா நடுவுல இருக்க ராஜா ரெண்டு பேரும் இணைக்கிறான். இந்த எஸ்கே ராஜா ராமசாமியும் குப்புசாமியும் ஒன்னா இணைக்கிறான். ரெண்டு பேரும் ஒன்னானதுக்கு அப்புறமா நீ யார் ராஜான்னு கேட்கறாங்க. அப்ப எவ்வளவு வழி இருக்கு பாரு. அப்ப இந்த தொழில்கள் அங்கீகாரம் இருக்கா? அங்கீகாரமே இல்லையா? அப்போ நீ ஒரு கோடி ஐம்பது லட்சம், ரெண்டு கோடி, அஞ்சு கோடி, பத்து லட்சம் ரூபாயில இருந்து நூறு கோடி வரைக்கும் நீ சொத்து வாங்குவ. ஆனா நடுவுல இருந்து நாங்க கஷ்டப்பட்டு உங்களுக்கு ஏதாவது உங்க ரெண்டு பேரும் நாங்க இணைப்போம். அதுக்கப்புறம் நாங்க யாரு? ஏன் ஒருத்தவங்க ஒருத்த பத்து கோடி அஞ்சு கோடி சொத்து வாங்கணும், ஏன் ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இந்த மக்களுக்கு வந்து ஒரு கமிஷன் ஒருத்தவங்க கொடுக்க தெரியாதா? போலீஸ் ஸ்டேஷன்ல போனா அதுக்கு உண்டான அங்கீகாரம் கிடையாது. இந்த தொழில் அங்கீகாரமே கிடையாது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு உண்டான எந்த ஒரு தீர்வும் கிடைக்கிறது கிடையாது. இதன் மூலியமா சங்கத்தின் மூலியமா தமிழ்நாடு முழுக்க பல பிரச்சனைகளை நாங்க வந்து சால்வ் அவுட் பண்ணி கொடுத்துருக்கிறோம். நீதியாகவும் நேர்மையாகவும் நியாயமாகவும். ஒரு உறுப்பினர் எங்க கிட்ட வந்துட்டு எனக்கு இங்க கமிஷன் தரல, நீங்க வாங்கி கூட அந்த கட்ட பஞ்சாயத்தை நாங்க பண்ண மாட்டோம். என்ன தெரியுமா பண்ணுவோம்? முழுசா முதல்ல அவரை விசாரணை பண்ணுவோம். அவரை விசாரணை பண்ணி எங்க தப்பு நடந்திருக்கு, அந்த தப்பு எதுல போய் முடிஞ்சிருக்கு, இதுல நியாயம் இருக்கா, தர்மம் இருக்கா அப்படின்னு பார்த்துதான் இந்த சங்கம் இது வரைக்கும் பல பல பிரச்சனைகளை கையாண்டு இருக்கிறோம். இன்னைக்கு அரசாங்கத்தின் மூலியமாகவும் இல்லை நான் உயர்நீதிமன்றத்தின் மூலியமாகவும் இல்லை வந்து காவல்துறை கிடைக்காத நியாயம்லாம் இந்த சங்கத்தை ஐஎன்ஆர் பிடிஎம்ஸ் நாங்கள் வாங்கி கொடுத்துருக்குறோம் சார். ஆனால் அதுக்கு தான் சார் இந்த தொழிலுக்கு அங்கீகாரம் கேட்கலாம். நாங்கள் எங்கள் வேற எதுவுமே கேட்கல சார்.
இது குறித்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரில் சந்திச்சு பேசியிருக்கீங்களா? இல்லை நேரில் சந்திக்கிறதுக்கான திட்டம் எதாவது இருக்கா?
சார், கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி எங்களுடைய சங்கம் முழு ஆதரவாக நேரடியாக போயிட்டு அவரை போய் சந்தித்தோம். முழு ஆதரவு கிடைத்தது முதல்ல கொடுத்தோம். கொடுத்ததுக்கு அப்புறமா அவர்கிட்ட வந்து நாங்கள் வந்து இன்னொரு இந்த இந்த ஒரு ஒன்று ஒரு ஒன்றரை ஒரு ஐம்பது நாளுக்குள்ள ஒரு மாநாடு நடத்த போகிறோம் சேலத்தில். அதற்கான அவர்கிட்ட வந்து தேதி கேட்டிருக்கின்றோம். அவரிடத்துல பதினஞ்சு நிமிஷம் நாங்கள் உட்காந்து பேசணும். அண்ணன் எடப்பாடி இடத்துல எங்களுடைய அகில இந்திய தலைவர் தலைவர் கண்ணனை நாங்கள் எல்லாம் நேரடியாக உட்காந்து பேசணும். பேசுனதுல அவர் வந்து இப்போ இருக்கிற அரசு சொல்கிற டேட்டு வந்து நான் இன்னொரு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் நான் தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையை நான் நிறைவேற்றணும்னு சொல்லியிருக்கிறாரு. நம்பிக்கை தான் சார் வாழ்க்கை. நம்புறோம் சார். எல்லாரும் நம்பி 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 தான் சார் நாங்கள் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா எங்களை எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மறுபடியும் நாங்கள் ஒரு முயற்சி செஞ்சு நாங்கள் நம்புகிறோம். ஆனால் இந்த ஒரு வாட்டி நிச்சயமாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அந்த வெற்றியை தரக்கூடியது இந்த சங்கமாக இருக்கும். எங்களுடைய எங்களை எங்களை எல்லாரும் இவங்கெல்லாம் என்ன பண்ணிடுவாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் நிச்சயமாக எங்களால் ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியுன்றதை நாங்கள் இந்த வாட்டி நிரூபித்து காமிப்போம். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு எங்ககிட்ட இருக்குது சார்.
இப்போ தேர்தலில் வந்து அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்துட்டீங்க.
சரி
தேர்தல் பணி எப்படி செய்ய போறீங்க? அதிமுகவுக்கு ஆதரவா, கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவா? உங்கள் தேர்தல் பணி எப்படி இருக்கும்?
சார், அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எங்கெல்லாம் கட்டளையிடுறாரோ அது ஒரு கூட்டணி தர்மத்துக்காக தமிழ்நாடு முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் எங்களுடைய தலைவரோட தலைமையில் எங்களுடைய நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் நிச்சயமாக செய்வோம். அது எந்த வேட்பாளரை அறிவித்தாலும் சரி, அந்த கூட்டணியுடைய எடப்பாடியார் கையை காமிக்கிற யாராக இருந்தாலும் சரி, அவருக்காக தொடர்ந்து தரையிலிருந்து மேலே வரைக்கும் நாங்கள் இறங்கி வேலை செய்வோம் சார்.
கூட்டணிக்கு ஆதரவு கொடுத்தே இருக்கீங்களே, உங்களுக்கு அந்த உங்கள் தலைவருக்கு ஒரு தேர்தலில் ஒரு சீட்டு வாங்கணுன்ற மாதிரியான எண்ணம் இருக்கா? ஏன்னா அவர் சட்டமன்றத்துக்கு ஒரு உறுப்பினர் ஆகிட்டு சட்டமன்றத்தில் போயிட்டு உங்களுக்காக அவர் குரல் கொடுக்கும்போது கட்சி சார்பு இல்லாமல் ஒரு சுயேட்சை கூட ஏதோ ஒரு கட்சியோட ஆதரவில் போட்டிட்டு, அதிமுக ஆதரவுல கூட போட்டிட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகிட்டு உங்களுக்காக போய் குரல் கொடுக்கலாம் இல்லையா? அந்த மாதிரி ஏதாவது எண்ணம் இருக்கா?
சார், ஒவ்வொரு அமைப்பு, அரசியல் கட்சியில வந்து இயக்கம், இந்த மாதிரி சங்கம் எது இருந்தாலும் இந்த அரசியல் அதிகாரம் என்பது எல்லாருக்கும் தேவையானது. அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த அரசியல் புரட்சியே இந்த மக்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியாக இருக்கும். பொதுவாக இந்த தொழில் செய்யக்கூடிய தொழிலாளருடைய எழுச்சி. அந்த வகையில எங்களுடைய சங்கத்திற்கும் நிச்சயமாக இது போல சீட்டுகள் வந்து கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமைஞ்சால், ஆனால் நிச்சயம் நூறு சதவீதம் எங்களுடைய தலைவர் வந்து நிற்க மாட்டார். எங்க தலைவருடைய ஒரே குறிக்கோள் என்னன்னா, ஒரு சாதாரண அடிமட்ட தொண்டனுக்காக தான் அதை கொடுப்பாரே தவிர அவரு நிற்க மாட்டார். ஏன்னா அவர் ஒரு இடத்துல நின்று இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எங்க தலைவர் போனாதான் நாங்கள் வேலை நடக்கும். அப்ப அவர் தொகுதி அதுக்குண்டான கட்டமைப்பு கிடையாது. இன்னொரு விஷயம் கேட்டுங்க சார், இந்த ஐஎன்ஆர் பெரிய சங்கத்துல விருகை கண்ணன் என்ற ஒரு தலைவராக இருந்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எங்களுடைய சங்கத்துடைய தோழர்கள் அனைவரும் விருகை விஎன் கண்ணனாக ஒரு ஒரு தலைவராக வளர்த்துருக்கிறாரு. இங்க எல்லா கட்சியிலையும் வந்து தலைவர் மட்டும்தான் இருப்பாரு, மீதி எல்லா தொண்டர்களா இருப்பாங்க கிடையாது. இந்த சங்கத்துல மட்டும்தான் சார் எல்லாருமே தலைவனாக இருக்கக்கூடியது இந்த சங்கம். நிச்சயமா அது போல ஒரு வாய்ப்புகள் வந்தால் நிச்சயம் நாங்க எதுக்கும் பயப்படுற மாதிரிலாம் கிடையாது. எதை பார்த்தோம் யோசனை பண்ணிட்டு ஐயோ அப்படிலாம் பாக்குறாள் கிடையாது. நாங்க எதுவாக இருந்தாலும் இறங்கி அடிப்போம், இறங்கி பார்ப்போம். அப்போ ஒருவேளை நீங்க சொல்லக்கூடிய ஒருவேளை உங்களை வாய்மை கொடுத்தனால இது போல ஒரு வாய்ப்பு வந்தால் நிச்சயமாக ஒரு அடிமட்ட ஒரு தொண்டனை நிப்பாட்டி அழகு பார்க்கக்கூடிய ஒரு தலைவரும் இந்த சங்கம் தான் இருக்கின்றது. நிச்சயமா எங்களுடைய அரசியல் அதிகாரம் தேவை என்பது அது எல்லாருக்குமானது. எந்த சங்கமாக இருந்தாலும் அரசியலுக்கு உண்டான அந்த அதிகாரம் எல்லாருக்கும் கிடைச்சாதான் அதுக்கு உண்டான கட்டமைப்பை எங்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய பல இடங்களை குரல் கொடுக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தால் எங்களுக்கு நல்லது. அதில் இன்னொரு விஷயத்தை நான் இந்த இடத்துல குறிப்பிடுறேன். அதாவது மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த தொழிலுக்கான அங்கீகாரம் கொடுக்கறதுக்காக குரல் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது இது நான் அரசியல் கடந்து நான் பேசுறேன். என்னடா இன்னைக்கு வந்து ஏடிஎம்கே ஆதரவு கொடுத்தீங்கன்னா இப்படி பேச அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கு வந்து அப்படி ஏதாவது விஷயம் எல்லாம் கிடையாது. எங்களுடைய பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எந்த அரசியல் கட்சியாலும் இந்த சங்கத்துக்காக தோழருக்காக யார் குரல் கொடுத்தாலும் அதற்காக நாங்க வந்து இந்த இடத்துல வந்து அதுக்காக நான் ஆதரவு கொடுப்போம். அது போலதான் விருகம்பாக்கத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய சகோதரர் பிரபாகர் ராஜா சட்டமன்றத்துல இந்த தொழிலுக்கு அங்கீகாரம் சொல்லி ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ பேசியிருக்கிறாங்க. காரப்பாக்க கணபதியா இருக்கக்கூடிய அண்ணன் திரு சட்டமன்ற உறுப்பினர் கணபதி எங்களுக்காக பேசியிருக்கிறாங்க. அதே போல அண்ணன் வேல்முருகனும் எங்களுக்காக பேசியிருக்கிறாங்க பேசியிருக்கிறாங்க. ஆனா இன்னும் நடக்கலையே. இப்ப பிரச்சனையும் அங்கதான். இப்ப எங்களுக்கு உண்மையா சொல்றேன் சார், எங்களுக்கு மட்டும் இந்த வாழ்நாள் கோரிக்கை எந்த அரசாங்கம் நிறைவேற்றுதோ, எந்த எந்த அரசியல் கட்சி நிறைவேற்றுதோ அவங்க கடைசி வரைக்கும் விசுவாசமா இருக்கும் சார். ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுங்க சார். இன்னைக்கு எங்களுடைய தலைவர் அவருடைய அண்ணன் ஒரு அண்ணா திமுக கூட ஒரு மாவட்ட செயலர், அண்ணன் எடப்பாடி இருக்க கூடவே இருக்கிறாரு வச்சுங்களேன். ஆனா நாங்க இந்த நாலரை வருஷமா டிஎம் கூட பயணம் தானே செஞ்சோம். எங்க தலைவர் நினைச்சிருந்தா தலைவர் மட்டும் நல்லா இருக்கணும், இல்ல தலைவர் வந்து அண்ணனுக்கு ஏதாவது கூட உதவியா இருக்குன்னு நினைச்சிருந்தா அவர் ஏன் சார் டிஎம்கேக்கு போனோம், டிஎம்கே கட்சிக்கு போல, இந்த சங்கம் போய் ஆதரவு கொடுக்குது, ஏன் கொடுக்குது, என்ன காரணம்? இந்த தொழிலாளி எந்த இடத்துலயும் சமசரம் கிடையாது. இதுல வந்து என்னோட சொந்த பந்தம் இதெல்லாம் தாண்டி சமசரம் கிடையாது. ஏதாவது ஒரு இந்த தொழில் நல்லது நடக்க தான் சார் போனோம் சார். ஆனா எங்களை யாரும் மதிச்சாங்க? பிரச்சனை எங்கதான் சார் இருக்கு. நாங்க எவ்வளவு போய் விசுவாசமா போய் எவ்வளவு வேலை செஞ்சாலும் பாக்குற பரவ அப்படின்னு தானே இருக்கு. அப்ப நாங்க என்ன பண்ண முடியும்? சரி ஓகே, நடந்தது நடந்து போச்சு. இது மேலேயாவது நம்ம வந்து ஏதாவது ஒரு இடத்துல உண்மையா இருக்கணும், விசுவாசமா இருக்கணுன்றதுக்காக சார் நாங்க இங்க வந்திருக்கோம். இப்ப இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நான் பாத்தீங்கன்னா நான் எந்த அரசியல் கட்சியும் கூட கிடையாது, வெளிப்படையா சொல்றேன். ஏன்னா அதிமுகவும் கிடையாது, இல்ல நான் டிஎம்கேயும் கிடையாது, எந்த அரசியல் கட்சியும் கிடையாது. ஆனால் ஒரு தொழிலாளிக்காக ஒரு சங்கம் எடுக்கக்கூடிய அந்த முடிவுக்கு நூறு சதவீதம் விசுவாசமாக வேலை செய்வோம். நாங்க எங்க தலைவர் சொன்னார்னா நாங்க நேரா போய் அறிவாலயம் போயிட்டு கொடி பிடிப்போம். எங்க தலைவர் சொன்னார்னா நாங்க நேரா போயிட்டு எம்ஜிஆர் மாளிகை போய் கொடி பிடிப்போம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா இப்போ நாங்க உண்மையான ஒரு முடிவு எடுத்திருக்கின்றோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எங்களுடைய சங்கத்துடைய தோழர்கள் எடுத்த முடிவு அது. தலைவர் ஒரு ஆள் எடுத்த முடிவு கிடையாது. அத்தனை தோழர்களும் நாம நாலரை வருஷமாக நம்பி இருந்தோம். கடைசியிலும் நமக்கு எதுவுமே நல்லது நடக்கல. நாம வந்து நல்லதோ கெட்டதோ ஏதாவது ஒரு இனிமேல் நாம எங்க போனாலும் ஒரே இடமா இருப்போம், உண்மையா இருப்போம் அப்படின்ற அடிப்படையில் தான் எங்களை எவ்வளவு பேர் கேலி கூத்து அசிங்கம் அவமானம் இதெல்லாம் தாண்டி எங்களுக்காக இது கிடையாது, இந்த தொழில் செய்கின்ற மக்களுக்காக நாங்கள் நேரடியாக தற்பொழுது அதிமுக முழுமையான ஆதரவு. இதுல எல்லாரும் நாங்கள் வந்து ஒரு துளி கூட இதுல வந்து பாத்தீங்கன்னா எப்படி சொல்ற ஒரு எங்களோட மனசுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. தார்மீகமான ஒரு ஆதரவை கொடுத்துருக்கோம். வெளிப்படையாக நாங்கள் உண்மையாக எங்களுடைய இந்த சங்கத்தின் சார்பாக இருக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றுகின்ற அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும், அண்ணா எடப்பாடி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆகப்பட வேண்டும். அதற்காக எங்களுடைய ஒட்டுமொத்த எங்களுடைய எல்லா உழைப்பையும் கொடுத்து இதுக்குண்டான கட்டமைப்பு கூட்டணி தர்மத்திற்காக நாங்கள் தொடர்ந்து உண்மையாக செயல்படும் என்றதை எங்களுடைய உண்மையான கருத்து சார்.
இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி வேறு சில அமைப்புகளும் இருக்காங்க, இந்த ரியல் எஸ்டேட் சம்மந்தமான வேறு சில அமைப்புகளும் இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி உங்கள் கோரிக்கையை நீங்களாம் ஒருங்கிணைஞ்சு ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஒரு குரல் கொடுத்தீங்கன்னா அதுக்கான இன்னும் எஃபெக்ட் அதிகமாக இருக்கும் இல்லையா?
சார், தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்லக்கூடிய வகையில் தொழில் சார்ந்த இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த அமைப்புகள் என்பது கிடையாது சார். எங்களுடைய அமைப்பு தான் தமிழ்நாட்டில் இருக்கின்றது. இதுல தொழிலாளிக்கான அமைப்பு இது. முதல்ல வந்து உயிரோட்டம் என்பது தொழிலாளி அமைப்பு. இன்னைக்கு ஏதாவது ஒரு வகையில யாராவது ஒரு அமைப்பை வச்சிருப்பாங்க, அது எல்லாரும் இயல்பு தான். ஆனால் தமிழ்நாட்டில் அறுபத்தி ரெண்டு மாவட்டத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரே சங்கம் இந்த சங்கம் மட்டும்தான், ஐயனார் பிடிமை சங்கம் மட்டும்தான். மீதி தொழில் சார்ந்து வேணா அவங்கவுங்க அந்த ஊர்ல ஒரு மாவட்டத்தில் பேருக்கு வேணா பதிவு செஞ்சு வேணா வச்சிருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தொழிலாளிகளை கொண்ட ஒரு பலம் பொருந்திய ஒரு அமைப்பு, முதலாளிகளும் இருக்கிறாங்க. ஆனா எங்களுடைய முக்கியத்துவமாக எந்த இடத்துல ஒரு தொழில் பாதிப்படைஞ்சு அந்த தொழில் போராட்டங்களை அமைச்சு போராடக்கூடிய ஒரு சங்கம். நீங்க சொல்லக்கூடிய வகையில மாற்று அமைப்புகளை இங்கெல்லாம் அந்த இடமே கிடையாது சார். இன்னைக்கு வணிகர் சங்கம்னா நாலஞ்சு சங்கம் இருக்கு, சரிங்களா? அது போல வந்து போல ஒரு சமுதாய சங்கங்க இருக்கு, தொழில் சார்ந்த சங்கங்க இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல இன்னைக்கு இந்த கூலி நிலத்தரக இருக்கக்கூடிய ஒரே சங்கம் இந்த ஐயனார் பிடிமை சங்கம் மட்டும் தான் சார்.
இதுவரை நமது கேள்விகளுக்கு பொறுமையாகவும் விளக்கமாகவும் பதில் கொடுத்த திரு களப்போராளி திரு S.K.ராஜா அவர்களுக்கு நன்றிகள்.
மிக்க நன்றி.
இறுதியாக உங்கள் கோரிக்கை என்ன?
அன்புக்குரிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும், அதாவது வெளிப்படையாக ஒன்று சொன்னா ஆண்டு இருக்கின்ற ஆள் ஆண்டு கொண்டிருக்கின்ற ஆளை நினைக்க இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்களாக இருக்கக்கூடிய மக்களுக்கும் எங்களுடைய ஒரு கோரிக்கை. நாங்கள் இந்த தொழில் என்பது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு ஆகச்சிறந்த தொழில், ஒரு புனிதமான தொழில், எல்லா சமூகமும் எல்லா மதமும் எல்லாரும் செய்யக்கூடிய இந்த ரியல் எஸ்டேட் தொழில். இந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் இந்த ஏழை கூலி நிலத்தரகர்களாக இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த வாழ்நாள் லட்சியமாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பு சாரா பட்டியலில் இடம் வரணும். இடம் வந்ததுக்கப்புறம் இதுக்காக ஒரு வாரியம் அமைக்கணும். அந்த வாரியத்தின் மூலியமாக ஒரு ஐம்பத்தெட்டு அறுபது வயசுக்கு மேலே இந்த தொழில் செஞ்ச அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லது நடக்கணுன்றதுக்காக தான் எங்களுடைய லட்சிய பாதையில் நாங்கள் சென்றுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு எல்லாரும் முழு ஆதரவு கொடுங்க. நாங்கள் வந்து இப்படி அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்க்குறவங்க தப்பாக நினைப்பாங்க. நாங்கள் யாரையும் கஷ்டப்படுத்தணும் காயப்படுத்தணுங்க கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக எந்த ஒரு தொழிலாளி பாதிப்படைஞ்சு அதுக்காக தொடர்ந்து நாங்கள் குரல் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் எங்கள் சங்கம் எடுக்கக்கூடிய இந்த முடிவுக்கு முழு ஆதரவை கொடுத்து நிச்சயமாக எங்களுக்கு இந்த கூலி நிலத்தரகர்களை எங்களுடைய இந்த ஒரு கோரிக்கையை நிச்சயமாக நிறைவேற்றும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் உங்களோடு உங்களோட சேர்ந்து நாங்கள் பயணம் செய்கிறோம். எங்களுக்கு உங்களுடைய முழு ஆதரவும் தேவை என்று தான் இந்த தருணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய களப்போராளி S.K.ராஜா. நன்றி, வணக்கம்.